ஆதியே துணை. Meivazhi Salai Thevanin Thiravugol YouTube channel வாயிலாக அனைவருக்கும் நமஸ்காரம். மரணமிலா பெருவாழ்வு நூலிலிருந்து அனந்தாய தேவர்கள் தேவைகள் சரிதம் பார்த்து வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறவர் மெய்வழி குபேர அனந்தர். இவங்களுடைய பூர்வாசிரம பெயர் சுந்தரம் பிள்ளை. ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த திருப்பாச்சேத்தி மிராசுதாரர். மெய்வழி குபேர அனந்தர் சிவகங்கையில் ஆண்டவர்கள் ஊர்வலமாக பவனி வந்து அரண்மனையில் கம்பீரமாக வீற்றிருந்து எவருமே கேட்டறியாத ஞானமழை பொழிந்தார்கள் என்று என் நண்பர் கவின்முடி அனந்தர், அதாவது மெய்வழி சுந்தர அனந்தர் அவர்களுடைய அண்ணன் கவின்முடி அனந்தர் மூலமாக முதன் முதலில் கேள்விப்பட்டேன். அதிலிருந்து அவர்களை தரிசிக்க ஆசை கொண்டேன். 1932ஆம் வருடம் ஜூலையில் சிஷ்ய குழாங்களுடன் மெய்வழி தலைக்கலா அனந்தரின் அழைப்பிற்கு இணங்கி திருப்பாச்சேத்தி எழுந்தருளினார்கள். அங்குதான் ஆண்டவர்களை முதலில் தரிசித்தேன். அப்போதே என்னை அங்கத்தினனாக ஏற்றுக்கொள்ள விண்ணப்பித்தேன். பெரும் கருணை கொண்டு என்னை ஏற்றுக்கொண்டார்கள். 3 நாள் அங்கு தங்கி பிறகு ராஜகம்பீரம் சென்றார்கள். 2 நாளைக்கு ஒரு முறை தவறாமல் திருப்பாச்சேத்தியிலிருந்து ராஜகம்பீரம் சென்று ஆண்டவர்களின் திருவாய்மொழிகளை கேட்டு வருவேன். ஒவ்வொரு சமயம் திருப்பத்தூர் சென்றிருப்பார்கள். அங்கும் சென்று தரிசிப்பேன். இப்படி 6 மாதங்கள் சென்றன. 7வது மாதம் அவர்களிடம் உபதேசம் அவசியம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று எண்ணி ராஜகம்பீரம் சென்றேன். அவர்கள் அங்கு இல்லாததால் திருப்பத்தூர் சென்றேன். அங்கு ஒரு வீட்டின் மேல் மாடியில் அமர்ந்து 2 முஸ்லிம் நண்பர்களுடன் பேசிக்கொண்டிருந்தார்கள். தரிசனை செய்து பிரசாதம் பெற்ற பின் எனக்கு உபதேசம் செய்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்தேன். அதற்கு பதில் சொல்லாமல் 15 நிமிடம் மௌனமாக இருந்தார்கள். அவர்களுக்கு இஷ்டமில்லை போலிருக்கிறது. சிறுபிள்ளைத்தனமாக கேட்டுவிட்டோமோ என்று எண்ணி வணங்கி விடைபெற்றேன். திரும்பி படியில் இறங்கி வரும்போது எனக்கு துக்கம் தாங்க முடியவில்லை. நாம் இந்த மெய்ப்பலனை பெறவில்லையே, இனி எந்த காலத்தில் அதை பெறுவது? அவர்களிடம் இருக்கும் உண்மை பொருளை அறிய இயலாமல் போயிற்றே என்ற கவலை மேலிட்டால் கண்ணீர் ஆறாக பெருகி ஓடிற்று. கண்ணீரை துடைத்து கொண்டே கீழே இறங்கி வெளியே இருந்த வீதியை அடைந்தேன்.
அந்த படிகளின் வழி ஒரே ஆள் இறங்கும் அளவுக்கு குறுகலாக இருந்தது. இறங்கியதும் எதிரில் இருந்த பாட்டி வீட்டு திண்ணையில் ஓர் உருவம் அமர்ந்திருப்பதாக தெரிந்தது. இரவு 8 மணி ஆகி வெளிச்சம் இல்லாததால் அது யார் என்று புலப்படவில்லை. கிழக்கு நோக்கி புறப்பட்டேன். சற்று தூரம் செல்லும் முன் ஒரு கம்பீரமான குரல் ஒலித்தது. ஏய், யார் அங்கே போவது? சடாரென்று திரும்பி பார்த்ததில் திண்ணையில் அமர்ந்திருந்தது ஆண்டவர்கள்தான், அவர்களே கூப்பிடுகிறார்கள் என்று தெரிந்தது. நான் உத்தரவு பெறும் பொழுது மாடியில் இருந்தவர்கள் எப்படி நான் இறங்கும் முன்னரே அங்கு வந்திருக்க முடியும் என்று ஆச்சரியமுற்றேன். திரும்பி வந்து எதிரில் கைகட்டி நின்றேன். சிறிது நேரம் சும்மா இருந்துவிட்டு, உனக்கு கீழச்சேவல்பட்டியில் இன்ன தேதியில் உபதேசம், அதற்கு தயாராக அங்கே வா என்று உத்தரவிட்டார்கள். மட்டற்ற மகிழ்ச்சி பூக்க அவர்களுக்கு தெண்டனிட்டு ஊர் திரும்பினேன். வீட்டில் என் மனைவியிடம் விவரம் சொல்லி கீழச்சேவல்பட்டி போய் வர 20 ரூபாய் வேண்டும் என்று கேட்டேன். அப்போது என் குடும்பத்தில் பாகப்பிரிவினை ஆகவில்லை, எனக்கென்று தனி வருமானம் கிடையாது. ஆகையால் அவளை கேட்க வேண்டியதாயிற்று. அவள் தன் வசமுள்ள 4 பவுன் எடையுள்ள உதிரி நகைகளை என் கையில் கொடுத்து, மதுரை சென்று இவைகளை விற்று பணம் எடுத்துக் கொள்ளுங்கள் என்றாள். அவ்வாறே மதுரை சென்று அதை 40 ரூபாய்க்கு விற்றுவிட்டு ஊர் திரும்பி 20 ரூபாயினை அவளிடம் திருப்பிக் கொடுத்துவிட்டு மீதி 20 ரூபாயுடன் தெய்வம் சொன்ன முகூர்த்தத்திற்கு ஒரு நாள் முன்னதாகவே கீழச்சேவல்பட்டி அடைந்தேன். முகூர்த்தம் இரவு 8 மணிக்கு. திருச்சந்நிதியில் தீட்சைக்காக 16 பேர்கள் அமர்ந்தோம். அது சமயம் தீட்சைக்காக அரை ரூபாய் அல்லது 1 ரூபாய்க்கு அதிகமாக யாரும் காணிக்கை வைப்பதில்லை. நான் மட்டும் 16 வெள்ளி ரூபாய்களை அடுக்கி காணிக்கையாக வைத்தேன். நீ மட்டும் ஏன் அதிகமாக காணிக்கை வைக்கிறாய் என்று என்னை கேட்டார்கள். தெய்வமே, நான் என்றும் 16ஆக வாழ வரம் தர வேண்டும், இதற்கு அடையாளமாகவே 16 ரூபாய் வைத்தேன் என்றேன். புன்னகையுடன் ஏற்றுக்கொண்டார்கள். அன்றிரவு முறைப்படி உபதேச கட்டங்கள் நடந்தேறின. அதில் முதலாவதாக தேறியவன் நான்தான். நான் சிறு பிள்ளைத்தனமாக அறியாமையினால் நடந்தும் அதை ஒரு சிறிதும் பொருட்படுத்தாது என்னையும் ஒரு பொருளாக மதித்து ஆட்கொண்ட இவர்களே உலக இரட்சகர், கர்த்தாதி கர்த்தர், பெரும் கருணையாளர் என்பதை நன்குணர்ந்து கடைசி வரைக்கும் சத்திய பாதையில் வைராக்கியமாக இருக்க வேண்டும் என்று உறுதி கொண்டேன்.
மதுரை பொன்னரங்க தேவாலயத்தில் நிர்வாக சபையின் 24 மூப்பர்மார்களில் நானும் ஒருவனாக நியமிக்கப் பெற்றேன். இன்று வரை அவர்கள் அளித்த அந்த சத்தியப்பிடியை விடாப்பிடியாக அடியேன் பற்றி வருகிறேன். திருப்பாச்சேத்தியில் 1933இல் மெய்வழிச் சபையை ரிஜிஸ்டர் செய்தது என் இல்லத்திலேயேதான். அப்போது முதன் முதலாக அங்கத்தினர்களுக்கு நம்பரும் கொடுக்கப்பெற்றது. 1/10/1934 அன்று திருப்பாச்சேத்திக்கு வடக்கில் 1 மைல் தூரத்தில் ஒரு ஆள் கொலை செய்யப்பட்டான். அவனுக்கு எங்கள் குடும்பம் விரோதமாக இருந்ததால் என் மூத்த சகோதரர் ஒருவர், நான், என் மாமன் ஆகிய அனைவர் மீதும் கிரிமினல் கேஸ் தொடரப்பெற்றது. உண்மையில் நாங்கள் நிரபராதிகள். ஆனாலும் குடும்ப விரோதத்தின் காரணமாக பொய் சாட்சி சொல்ல தண்டனை அடைந்தோம். முதலில் கீழ்கோர்ட்டிலிருந்து செஷன்ஸ் விசாரணைக்கு கேஸ் அனுப்பப்பெற்றது. நீதிபதி விசாரணை முடிவில் முதலாவது எதிரியான என் அண்ணனுக்கு தூக்கு தண்டனையும் 3, 4 எதிரிகளுக்கு ஆயுள் தண்டனையும் விதித்தார். என்னுடன் சேர்த்து எழுவருக்கு 7 வருட கடுங்காவல் தண்டனையும் விதித்தார். எங்களை அரெஸ்ட் செய்து திருச்சி ஜெயிலில் காவலில் வைத்தனர். சென்னையில் நியூஜன் கிராண்ட் என்ற பிரபல வெள்ளைக்கார வக்கீல் மூலமாக 20 தினங்கள் எங்களை ஜாமீனில் விடுதலை செய்தனர். தண்டனை அளித்த இரண்டாம் நாள் இந்த கொலைகேஸ் விபரம் பத்திரிகைகளில் வெளியாயிற்று. திருப்புத்தூரில் தெய்வம் அவர்கள் பேப்பரில் இந்த செய்தியை கண்டதும் அப்போதைய பிரசிடென்ட் மாவண்ணாவை கூப்பிட்டு, ஏய், இந்த கேஸில் சம்பந்தப்பட்ட திருப்பாச்சேத்தி சுந்தரம் நம்முடைய பிள்ளையா அல்லது வேறு ஆளா என்று கேட்க, அவர், ஆம், நம்மால்தான் தண்டனைக்குட்பட்ட சுந்தரம் நம் சபையில் சேர்ந்தவர்தான் என்று பதிலளித்தார். அதை கேட்டதும் தெய்வம் அவர்கள் திடுக்குற்று, அப்படியா, அவன் ஜெயிலில் இருந்தாலும் அவனை சந்தித்து அவன் சந்தோஷமாக துக்கமின்றி இருக்க உற்சாகப்படுத்தி வருவோம், உடனே கிளம்பு என்று ஆத்திரத்துடன் துரிதப்படுத்தினார்கள். அதற்கு காரியதரிசி, நம் பிள்ளையாதலால் குற்றம் செய்திருக்க மாட்டான், நிச்சயம் தண்டனை அடைய மாட்டான், சற்று பொறுத்தால் நல்லது என்று சொல்லவே, சரி அப்படியே பார்ப்போம் என்றார்கள். ஜாமீனில் வெளியே வந்தவுடன் தெய்வம் அவர்களை தரிசிக்க ராஜகம்பீரம் விரைந்தேன். அங்கு அவர்கள் இல்லை என்பதை அறிந்து அங்கிருந்து திருப்புத்தூர் சென்றேன். தெய்வத்தை தரிசித்தவுடன் என்னை நோக்கி, ஏய், உனக்கு பேப்பரில் வந்த கிரிமினல் கேஸில் சம்பந்தம் உண்டா என்று கேட்டார்கள். ஆமாம் தெய்வமே, என்னை வேணுமென்று சம்பந்தப்படுத்தியதால் தண்டனையும் அடைந்தேன். இப்போது ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறேன் என்று பதில் சொன்னேன். ஏன் அதன் விபரம் முன்னமேயே எம்மிடம் சொல்லவில்லை என்று கோபித்தார்கள். என் கஷ்டங்களை எடுத்து கூறி தங்களுக்கு உபத்திரவம் கொடுக்க நான் சபையில் சேரவில்லை. தெய்வத்திற்கு அனாவசியமாக தொல்லை கொடுக்க கூடாது என்றே சொல்லவில்லை. மன்னிக்க வேண்டும் என்று வேண்டினேன். அதற்கு அவர்கள், அட பைத்தியக்காரா, உன் மகிழ்ச்சியில் பாதி எனக்கு, உன் வருத்தத்திலும் நான் பகிர்ந்து கொள்வேன். நீ எமக்கு முன்கூட்டியே சொல்லாததால் விபரீதம் விளைந்து விட்டதே என்று கண்டித்து, பிறகு என்னை மடியை பிடி என்று இரு திருக்கரங்களாலும் என் மடி நிறைய பழம் பிரசாதம் அள்ளி கொடுத்து இதை சாப்பிடு என்றார்கள். அவ்வளவையும் உட்கொண்டேன். பிறகு இடதுபுறம் அமர்ந்திருந்த பிள்ளையை நோக்கி, இப்போது இந்த கேஸ் இங்கு விசாரிக்கப்படும். அதில் நீ பப்ளிக் பிராசிக்யூட்டராக உன்னை நினைத்து தண்டனைக்குரிய வாசகங்களை பேசி வாதாடு என்றார்கள். வலதுபுறம் அமர்ந்திருந்த பிள்ளையிடம், நீ சுந்தரத்திற்கு வக்கீலாக இருந்து அவன் சார்பாக பேசு. நான் உங்கள் மத்தியில் நீதிபதியாக அமர்ந்து சுந்தரமும் அவன் கூட்டாளிகளும் விடுதலை அடைய உத்தரவிடப் போகிறேன் என்றார்கள். இருவருமே தெய்வம் அவர்கள் சொல்லியபடி வாதிட்டனர். பிராசிக்யூட்டராக நடித்தவர், இவர் குற்றவாளியாதலால் தண்டனை அடைவதே நியாயம் என்றார். வக்கீலாக நடித்தவர், குற்றம் சிறிதும் நிரூபிக்கப்படவில்லை, ஆகையால் இவர் நிரபராதியே என்று வாதாடினார். தெய்வம் அவர்கள் மத்தியில் நீதிபதியாக அமர்ந்திருந்தது. சுந்தரத்திற்காக அவ்வளவு பேரும் விடுதலை என்று தீர்ப்பு அளித்தார்கள். அதன் பின் என்னிடம் இவ்வாறு யோசனை கூறினார்கள். இந்த கேஸ் பொய் என்று நிரூபிக்கும்படியாக கேஸ்கட்டிலிருந்து ஒரு பாயிண்டை எடு. உன்னை வெட்டினவன் என்று கூறியவனின் சாட்சியத்தில் இருக்கும் தப்புகளை ஆய்ந்து எடுத்தால் மற்றொரு பாயிண்ட் கிடைக்கும். இந்த இரண்டு பிழைகளையும் உன்னுடைய வக்கீலிடம் விளக்கு. அவர் கோர்ட்டாரிடம் இதை விளக்கிச் சொல்கிறாரா என்பதையும் கவனி. நாம் ஜட்ஜின் பேனாமுனையிலிருந்து உன்னை விடுதலை செய்ய உத்தரவு எழுதுவோம். அவன் நாவின் நுனியிலிருந்து நீ நிரபராதி என்று தீர்ப்பளிக்க நாம் அதிலிருந்து பேசுவோம். இதை மறந்து விடாதே, மறந்து விடாதே. இது உனக்கு மட்டும்தான் விளங்கும் என்று எச்சரிக்கை செய்து அனுப்பினார்கள். உத்தரவுப்படியே கேஸ்கட்டுகளை மறுபடியும் நன்றாக ஆராய்ந்து துருவி துருவி படித்தேன். ஆண்டவர்கள் கூறியபடியே இரண்டு முக்கிய பாயிண்டுகள் கிடைத்தன. இவைகளை வக்கீலிடம் விளக்கி கூறினேன். அதன் விபரம், அமாவாசையிலிருந்து 8வது நாள் விடியற்காலை 3:30 மணிக்கு அந்த கொலை சம்பவம் நடந்திருந்தது என்று சாட்சியம் இருந்தது.
அன்றைய தினம் சந்திரன் நள்ளிரவு 12:30 மணிக்கு உதயமானதால் வானிலே உதயமாகி 3 மணி நேரம் ஆகியிருந்தது. அதன்படி 45 டிகிரி சாய்வில் இருக்க வேண்டும். ஆனால் எதிரியின் வாக்கு மூலம் சந்திரன் நேர் உச்சியில் இருந்தது என்று இருக்கிறது. சம்பவம் நடந்த ரஸ்தாவின் அகலம் 10 அடி, 18 அடி உயரமுள்ள அடர்ந்த மரங்கள் இருபுறமும் இருந்தன. சந்திரன் 90 டிகிரி உச்சத்தில் இருந்தால்தான் நிலா ஒளியில் சாட்சி சம்பவத்தை பார்த்திருக்க இயலும். 45 டிகிரி சாய்வில் நிழல் படிந்திருக்குமாகையால் உருவம் காணப்பட மாட்டாது. ஆனால் சாட்சியமோ நல்ல நிலவில்தான் கண்டதாக இருந்ததால் அது அபத்த பொய், கட்டுக்கதை. இப்படி வாசகத்தை எழுதி படமும் வரைந்து வக்கீலிடம் கொடுத்தேன். எனக்கு சாதகமாக கிடைத்த இரண்டாவது பாயிண்ட் விபரம். சுந்தரம் பிள்ளை வெட்டினதாக வாக்குமூலம் கொடுத்தவர் தனது வலது தோள்பட்டையில் வேல் கத்தியை வைத்து வெட்டியதாக கூறியிருக்கிறார். அவரை எந்த பக்கத்திலிருந்து பிள்ளை வெட்டினார் என்றதற்கு நேர் எதிரிலிருந்து நின்று தன் வலது கரத்தால் ஓங்கி வெட்டினார் என்றும் கூறியிருந்தார். வலது புறத்திலிருந்து எதிரில் இருப்பவனின் வலது தோள்பட்டையில் வெட்ட இயலாது, இடது தோள்பட்டையில்தான் வெட்ட இயலும். ஆகையினால் இதுவும் சுத்த பொய் என்று விவரம் எழுதி கொடுத்தேன். இந்த இரண்டு பாயிண்ட்களையும் கோர்ட்டார் பூரணமாக ஏற்றுக்கொண்டு இந்த கேஸ் பொய்யாக சாட்டப்பட்டிருக்கிறது என்று கூறி அவ்வாறே தீர்ப்பும் எழுதி எங்கள் அனைவரையும் விடுதலை செய்து விட்டார்கள். தெய்வம் அவர்கள் சொல்லிய பிரகாரமே அவர் நாவிலிருந்து தீர்ப்பு கூறச் செய்து அவர் பேனா முனையிலிருந்து விடுதலை எழுதி என்னை சார்ந்த அனைவருக்குமே விடுதலை பெற உதவினார்கள். அவர்களின் ஒரு சொல் செயலளவில் அவர்களின் அமானித சக்தியை நிரூபித்து காட்டியது. அவர்கள் செய்த இந்த பெரும் நன்றி என் ஜென்மம் பூராவும் மறவாத நிலையில் ஊன்றப் பெற்றிருக்கிறது. அவர்கள் சொல்லெல்லாம் செயலே என்பது என் பூரண அனுபவம். அன்று அவர்கள் யோசனை கூறிய கம்பீர தொனி இன்னமும் என் செவிகளில் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. அன்று அவர்களை சந்தித்திராவிட்டால் எங்கள் கதி என்ன ஆகியிருக்கும் என்று நினைக்கவே அச்சமாக இருக்கிறது. இத்தோடு மெய்வழி குபேர அனந்தர் அவர்களுடைய மெய்வழி சபையில் சார்ந்த சரித்திரம் மற்றும் அவர்களுடைய அனுபவங்கள் பகுதி நிறைவு பெறுகிறது. அனைவருக்கும் நமஸ்காரம்.